ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அடை வச்சிருந்த கோழியெல்லாம் வந்துட்டு சிக்ஸ் எல்லாம் நல்லாவே பொரிச்சு வந்துச்சு. நான் வந்துட்டு இதை ரெண்டு நாளாக இங்கே கம் ரெண்டு நாளாக கூடைக்குள்ளேயே வச்சுருக்கேன். கூடைக்குள்ளே வச்சுருந்தா வந்து சரியாக இரை சாப்பிட மாட்டாங்க, வெளியிலேயே விட முடியாது. ஏன்னா கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க விட்டோம்னா கழுகு காக்கா தூக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கோழிக்காக இந்த கயிறு வாங்கினோன்னே இப்போ கட்டிட்டு நம்ம இங்கேயே விட்டுடலாம். ஆமாம், இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பதினோரு கோழி குஞ்சு இருக்குது. நம்ம அடை வச்சது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பதினேழு முட்டை. ஸோ அதில் வந்துட்டு கொஞ்சம் கூழ் முட்டையாக வெயிலுனால போனதுனால பதினோரு குஞ்சு இருக்குது. இவங்களை இப்போ இங்கே தான் கட்டி போடணும். ஒன்று இல்லை ஒன்று இல்லை ஒன்று இல்லை ஒன்று இல்லை ஒன்று இல்லை இருமா, பயந்துட்டாங்க இவங்க அம்மாவை பிடிச்சோடனே நான் என்ன பண்ணுறேன்ட்டு. சரி, இது ஆகிறதில்ல, ஒன்றும் இல்லடி கரு வச்சு எதுக்கு இப்போ கத்துற? விட்டாச்சு. அவள் அந்த அந்த மூளைக்கே தான் கூட்டிகிட்டு போவாள். இதில் வந்து ஒரு சொட்டைக்கோழி இருக்குது. இருங்க, நான் உங்களுக்கு அதே பிடிச்சி காமிக்கிறேன். இது சொட்டைக்கோழி. ஆனால் இதோட ஒரிஜினல் நேம் வந்து கழுத்தறுத்தாங்கோழின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க ஒன்று கிடச்சிருக்காங்க. இவங்களையும் வளர்த்து நம்ம பெருசாக்கிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
சத்தமா.
மறந்து போச்சு என்ன பேசுறதுன்னு.